Annalakshmi Kitchen mutton fry எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சூப்பரான mutton ஃப்ரை. மட்டன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வர நேரத்தில் ஒரு அரை பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நான் வந்து மட்டனை சூப்புக்காக முதல்ல வேக வச்சு இஞ்சி பூண்டு தக்காளிலாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் உப்பு கொஞ்சம் கவனமாக போட்டுக்கோங்க. இது வதங்கட்டும். இது கூடயே நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போனோடனே நான் இந்த ஒரு பெரிய வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி முதல்ல தாளிக்கிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் ஒரு பாதி பெரிய வெங்காயமும் தக்காளியும் நான் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துட்றேன். தக்காளியோட பச்சை ஸ்மெல் போன உடனே நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், வறுத்து அரைச்சிருக்கிற கரம் மசாலா, காரத்துக்கு சில்லி பவுடர் போட்டுக்கலாம், கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா பரட்டி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துடலாம். மட்டன் ஸ்டாக்கு தண்ணி இருந்ததுன்னா, சூப்பு கொஞ்சம் இருந்ததுன்னா நீங்கள் இதில் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டன் ஸ்டாக்கை ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பர் வாசம் நல்லாயிருக்கும். அந்த மட்டன் தனியாக வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகா, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். இதோட ஸ்மெல், இதோட நல்லா இருக்கும் வாசம். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக நேராக போடும்போது நல்லா நீங்கள் ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வதக்கின சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலையை நம்ம இந்த வெந்திருக்கிற இந்த மட்டனில் ஆட் பண்ணிடலாம். இது அப்படியே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுங்க. சூப்பரான வாசம் வரும். நல்லா நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
ஒரு சூப்பரான மட்டன் ஃப்ரை பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நான் யூடியூப்ல.